எண்ணிக்கை வந்து 12 அட்சரம். அப்போ தக்க தீமி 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 தக்க, ரெண்டு தடவை எண்ணி அப்புறம் ஒரு தட்டு ஒரு தட்டு. அந்த தாளம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பயிற்சி ஆகிற வரையும் ஆதி தாளமே வந்துடும். பயிற்சி கண்டிப்பாக நல்லா பண்ணணும், சரியா? ஆனால் அது ஒரு 80% நீங்கள் பயிற்சி இல்லாமல் வந்திருக்கீங்கிறது தெரியும். அதனால நான் கொஞ்சம் சோகமாயிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த அரியானை அந்தரம் சிந்தாயனெல்லாம் படிக்கவே இல்லை, ஒரு 80% படிக்கவே இல்லை. அது நமக்கு அந்த தமிழ் வந்து எத்தனை முறை நம்ம படிக்கிறோமோ அப்போ தான் அது வந்து நமக்கு சொந்தமாகும். நம்ம தேர்ட் வீக் சனிக்கிழமை தான் அந்த புக்கை எடுக்கிறோம் அப்படின்னா அது பயனில்லை. நிறைய பேர் அது மாதிரி இருக்கீங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. ஏன்னா ஒரு ஆசிரியராக நான் வந்து இதை தவறை சுட்டி காட்டலைன்னா அப்புறம் எனக்கு என்னுடைய ப்ரொஃபஷனுக்கு அது சரியில்லை. அதனால் 80% இதை வந்து பயிற்சி பண்ணாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்காந்து இப்போ தான் நான் சொல்லி நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கு. அது வந்து நல்லதல்ல. நமக்கு வந்து பயிற்சி பண்ணணும். ஒரு நாளைக்கு இதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கணும். ஒரு 15 நிமிஷம் ஒதுக்குனா போதும். நான் ரொம்ப சொல்லவே இல்லை. 15 நிமிஷம் நம்ம ஒதுக்கணும். வாரம் ஒரு நாள் நடத்தின அத்தனை பாட்டையும் பாடி பார்க்கணும். தினமும் 15 நிமிஷம். இப்போ மற்ற சமயங்கள்லாம் பாருங்களேன், ஒரு வாரத்தில் ஒரு நாள் முழுக்க வழிபாட்டுக்குன்னு வச்சுருக்காங்க. நம்ம என்னைக்கு ஒரு நாள் வழிபடலாங்கிற அந்த சாய்ஸை கொடுத்ததுனால என்றைக்குமே நம்ம தொடர்றதில்லை. திங்கள் டு ஞாயிறு பெருமான் நம்ம எப்போ வேணா வழிபடலாம் அப்படின்னு நம்மள்ட்ட சுதந்திரம் கொடுத்ததுனால தினமும் கும்பிடுவாங்கன்னு சுதந்திரம் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், எப்போ வேணா கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். அதனால் தினம் அதை வந்து நம்ம 15 நிமிஷம் வாரம் ஒரு நாள் நடத்தின பதிகங்கள் எல்லாத்தையும் ரெஃப்ரெஷ் பண்ணணும். சந்தேகம் வந்துன்னா அந்த வீடியோ போட்டு பார்க்கணும், ஆடியோ போட்டு பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அது, ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த வகுப்புங்கிறது நான் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் எவ்வளவு பாடுபட்டு வரேன் அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கமாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த அளவுக்கு என்கிட்ட உழைப்பு இருக்கும் பொழுது ஃபீட்பேக் இருக்கணும். ஏன்னா அடுத்த மாதம் தான் நம்ம சந்திக்க போகிறோம். அப்போ நீங்கள் வந்து முதல் வகுப்பு மாதிரியே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறதுக்கு அர்த்தம் இல்லாமல் போகும். அந்த 15 நிமிஷம் தினசரி பயிற்சி இல்லாமல் தேவாரம் வராது. நீங்கள் 10 வருஷம் கற்றுக்கிட்டாலும் வராது. தினம் 15 நிமிஷம் உட்காரணும்.
நீங்கள் பூஜை பண்ணுறீங்க பண்ணலை அதை பற்றி கவலையே கிடையாது. இதுவே பெரிய பூஜை. நான் தினமும் ஒரு மணி நேரம் பூஜை பண்ணுறேன், அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நீங்கள் எத்தனை மணி நேரம் பூஜை பண்ணாலும் திருமுறை எத்தனை நிமிஷம் உட்காந்து பாடினீங்க, பயிற்சி பண்ணீங்க அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். சரியா? அதனால் வகுப்பில் கற்றுக்கிறதுங்கிறது நம்ம ஒரு பாட்டை எப்படி பாடணுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான், டெக்னிக் தான் கற்றுக்குறோம். பயிற்சி நீங்கள் பாடினா மட்டும்தான் வரும். சரி, அடுத்தது நம்பியாரூரர் தேவாரத்தில் இதில் பன்முறை பார்த்துடலாமா?
அவ்வினைக்கும் வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அவ்வினை இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அவ்வினைக்கும் வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அவ்வினை இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
கொஞ்சம் அந்த வரிசையில் நிற்கிறவங்க பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பேசாமல் இருங்க, இங்கே வகுப்பு நடந்துட்டு இருக்கு. ஏன்னா கியூவில் நிற்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து பேசாமல் அமைதியாக கியூவில் இருக்குமாறு கேட்டுக்கிறேன்.
அவ்வினைக்கும் வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அவ்வினை இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
உய்வினை நாடாது இருப்பதும் தமக்கு ஊனமன்றே.
உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே.
பன்முறை பாடும்போது நான் பிரித்து பாடுறதை கவனிங்க. அதில் இருக்கிறத பார்த்தே பாடினீங்கன்னா அது வந்து பாராயண முறைக்கான ஒரு பிரிண்ட். பன்முறையில் நான் எப்படி சொல்ல பிரிக்கிறேன்னு கவனிங்க.
உய்வினை நாடாது இருப்பதும் உன் தமக்கு ஊனமன்றே.
உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே.
கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோர்.
கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும்.
அதான் நான் சொல்லும்போது கவனிச்சாதான் வரும். நீங்க அதை பார்த்து தான் படிக்கிறீங்க, நான் சொல்றதை கவனிங்க. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம்.
கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ.
திருப்பி நான் சொல்றதை கவனிங்க. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம்.
கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ.
பிரான் அப்படிங்கிறதா சொல், தெரியுதா? எம்பிரான்றது நாம சொல்றது, எனக்கு தலைவன்னு சொல்றது. அதனால அதை பிரிக்கிறதுனால தப்பு கிடையாது. எம்பிரான்னு சொல் கிடையாது, எம் பிரான் எனக்கு தலைவன் அப்படின்னு தான் அர்த்தமே ஒழிய பிரான் என்பதே ஒரு கம்ப்ளீட் வேர்டு. நம்ம எம் பிரான்னு பிரிக்கல, எம் என்பது எனக்கு தலைவன் அப்படின்னு பொருளே தவிர நம்ம ஒரு வேர்டை வந்து பி ரான் அப்படி பிரிக்கல. அதனால எம் இதுல கொடுத்துடணும், பிரான் அடுத்து தனியாக ஆரம்பிக்கணும். திரும்பவும் கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம்.
கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ.
செய்வினை வந்து எமை தீண்ட பெற திருநீலகண்டம்.
செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
செய்வினை வந்து எமை தீண்ட பெற திருநீலகண்டம்.
செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
இப்போ புரியுதா? இந்த 30 நாள்ல நீங்க இதை படிச்சிருந்தீங்கன்னா நான் பிரிக்கும் போது நீங்க புக்கை பார்க்க வேண்டாம், நான் சொல்லிக் கொடுக்கும் போதே நீங்க என்ன பண்ணிருக்கலாம், அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா உங்களுக்கு வந்து அந்த ஒரு வரியை கூட திரும்பி பாடுறதுக்கு ஒரு தைரியம் வரமாட்டேங்குது. ஏன்? பயிற்சி இல்லை. பயிற்சி இருந்தா நான் சொல்றதை கேட்டுட்டு நீங்க திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும். பயிற்சி இல்லாதனால நான் வந்து எமைன்னு பிரிக்கிறேன். ஒரு 3 தடவை சொன்னேன், 3 தடவை நீங்க வந்தமைன்னு தான் ஏன்னா அதை பார்த்து படிக்கிறதுனால நான் வந்து எமைன்னு பிரிச்சு பாடுறேன். கவனம் நமக்கு கிளாஸ்ல இல்லை, புக்கில் தான் இருக்கு. செய்வினை வந்து எமை தீண்ட பெற திருநீலகண்டம்.
தீவினை வந்து எமை ஈண்ட பெறா திருநீலகண்டம்.
திரும்ப ஒரு முறை. அவ்வினைக்கும் வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும்.
இல்ல பாத்தீங்களா, இப்ப புரியுதா? யாம் என்று சொல்லும் நான் பிரிக்கிறேன். அவ்வினைக்கும் வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
பாராயண முறை பாடுறது எவ்வளவு எளிமைன்னு இப்ப தெரியுதா? ஏன்னா எப்படி இருக்கோ அப்படியே படிச்சிடலாம். அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். இது பாராயண முறை, பிரச்சனை இல்லை, சந்த முறையில படிச்சிடலாம். ஆனால் பன்முறை வரும் பொழுது அந்த ராகத்தினுடைய அத்தனை லட்சணமும் அதுல இருக்கணும். அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
எதுக்காக இப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, இப்ப மேல்நிலை வரும் பொழுது இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த என்று இருக்கு பாருங்க, அந்த என்றுல ஒரு அழகான வளைவுகள் எல்லாம் கொடுக்கலாம். பிரிக்கலைன்னா நமக்கு கஷ்டம். அது இப்ப எப்படி வரும்னா, அவ்வினைக்கும் வினையாம் என்று சொல்லும் என்று சொல்லும் அகுதறிவீர். இப்ப இதுக்கு வந்து நமக்கு அந்த சொல்லுல இடம் வேணும். நீங்க யாம் என்றுன்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு லென்த்தான வேர்டை வந்து நீங்க அந்த மாதிரி பெண்டு பண்ணும்போது சரியா வராது. அப்ப யாம் அப்படின்னு பிரிச்சுட்டு என்று சொல்லும் அகுதறிவீர். இன்னும் சொல்ல போனா அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். உய்வினை நாடாது இருப்பதும் தமக்கு ஊனமன்றே, ஊனம் அன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம்.
கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்து எமை தீண்ட பெற திருநீலகண்டம். செய்வினை வந்து எமை தீண்ட பெற திருநீலகண்டம், திருநீலகண்டம். இப்படி வரணும். அப்ப அந்த பன்முறை பாடுறதுக்கு நம்ம கண்டிப்பா பயிற்சி பண்ணால் ஒழிய வராது. பாராயண் முறை நம்ம கூட்டா பாடுவோம், கடகடன்னு வந்துடும். பன்முறை நீங்க தனியா உட்காந்து அவ்வினைக்கும் வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். பாடுங்க. அவ்வினைக்கும் வினையாம் என்று சொல்லும்.
என்று சொல்லும் அகுதறிவீர்.
திரும்ப
அவ்வினைக்கிவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர்.
அடுத்த வரி மேல உய்வினை நாடாது.
உய்வினை நாடாது, உய்வினை நாடாது இருப்பதும் நமக்கு ஊனமன்றே.
பாடுங்க. திரும்ப
உய்வினை நாடாது இருப்பதும் நமக்கு ஊனமன்றே.
கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம்.
கைவினை செய்து பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ.
செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
இப்படி பாடணும் சரியா? இப்ப நீங்களே பாடுங்க பார்ப்போம். ஒரு ஒரு வரி ரெண்டு ரெண்டு வாட்டி. அவ்வினைக்கும்
அவ்வினைக்கிவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். அவ்வினைக்கிவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். உய்வினை நாடாது இருப்பதும் முந்தமக்கு ஊனமன்றே.
உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனம் அன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம். செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா நீலகண்டம்.
அடுத்த இதுலேருந்து நான் ஒரு நோட்டு ஒன்று கொண்டு வர சொன்னேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் என்ன பண்ணுறீங்க, பன்முறைக்கு மட்டும் நான் எப்படி பாடுறேங்கிறத பிரித்து எழுதிக்கோங்க. ஏன்னா அது ஒரு பாட்டு தானே பாட போகிறோம். பாராயண முறை வரும் பொழுது புக்கை வச்சு நம்ம பாராயண முறையில் எல்லா பதியும் படிச்சிடலாம். பன்முறைக்கு நீங்கள் ஒரு வாட்டி எழுதுங்க. அப்போ நான் எங்கெங்கே பிரேக் கொடுக்குறேனோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிரித்து எழுதிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த பன்முறை பாடும் பொழுது ஒரு என்ன வரும், அந்த பயிற்சி வரும். நமக்கு திரும்ப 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 இதே பார்க்கும்போது இதே மாதிரி தான் வந்துடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். சரியா? சரி, ஒரு பிரேக் எடுத்துக்கலாம்.